ஆ ஆ ஆ.
கேட்ட தரையோ நீ வேற அப்பா நீ காலி.
கிளம்புங்க வாங்க நீங்கள்.
கேட்ட தர எல்லாம் தானா திறந்துங்கப்பா.
ஐ
இப்போ இவர் பிரசிடெண்ட்டு எல்லாமே சொல்லியிருந்தாங்க, கூப்பிட்டு அவங்களும் அதுதான் சொல்லியிருந்தாங்க.
விவசாயம் பண்ணுறது கொஞ்சம் எனக்கு புரியல. பயோ கேஸ்ன்னு கேள்விப்பட்டேன்.
அதான் விவசாயம் இயற்கை உரம் இருக்குல்ல சார், இயற்கை உரம் தயாரிக்கிற ஒரு தொழிற்சாலை.
ஆ, கேஸ் சம்மந்தப்பட்டது இல்லையா?
கேஸ் சம்மந்தப்பட்டது.
ஆ,
கேஸ்னால் இந்த இயற்கை எரிவாயு இருக்குல்ல, அதே மாதிரி நேச்சுரல் ப்ராடக்ட்லேருந்து வரக்கூடியது க்ரீன். அதாவது நம்ம இந்த ஆட்டோ பஸ் இதெல்லாம் ஓடுதுல்ல, அதுலேயே வந்து க்ரீன், அதாவது ஜீரோ பொல்யூஷன் அந்த மாதிரி இருக்குது. இப்போ
மாசு கட்டுப்பாடு வர இதில் அனுமதி வாங்கிடலாம்.
எல்லாம்
நீங்கள் அந்த கொடுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்கள், உங்கள் ஆஃபீஸ்க்கே எடுத்துகிட்டு வர்றோம். இப்போ நாங்கள் வந்து வேலைக்கு வந்திருக்கிறோம், நீங்கள் செல் நம்பர் கொடுத்துருங்க.
ஓகேங்க. உங்கள் எம்டி என்ன ஒரு சார்?
இல்லை நீங்கள் எதுவுமே சொல்லுங்கள், நாங்கள் கம்யூனிகேட் பண்ணுறோம்.
இல்லை, நீங்கள் சொல்கிறது ரைட்டு.
ஏன்னா இப்போ எனக்கு ஒன்று, ஆமாம் எல்லாமே சொல்கிறோம்.
விவசாயம் சம்மந்தப்பட்டதுன்றீங்க. இல்லை இல்லை, இருங்க இருங்க இருங்க. எங்கள் ஏரியாவில் வந்து 10 அடியில் வந்து குடிநீர் கிடைக்கிற இடம் இது.
ஆமாம்.
இப்போ நீங்கள் வந்து அந்த ஃபுல்லாக கழுவி கொண்டு வச்சிருக்கீங்களா, அதோட சாரம் நீரில் கீழே 10 அடியில் இறங்கிச்சு அப்படின்னா குடி இருங்க இருங்க, நான் சொல்லிடுறேன் இருங்க.
ஆ அது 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 ம்
குடி தண்ணி குடிக்க தண்ணி கெட்டுப்படும் ஒன்று.
ஆமாம்.
ரெண்டாவது, எந்த ஒரு பாதுகாப்பு அரண் இல்லாமல் இப்படி கொண்டு வச்சிருக்கீங்க. இப்போ வந்து இந்த மழை வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சுனாக்கா இது ஃபுல்லாக நீரில் மிதக்கி எல்லாம் ஊடு உள்ளே பூந்தாக்கா நீங்கள் பொறுப்பேற்றுப்பீங்களா?
அது என்ன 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 பொறுப்படுத்துக்கிறேன் சார்.
எப்படி பொறுப்பேற்றுப்பீங்க?
அது எப்படின்னு கேட்டால், இந்த பொருள் போடுறோம்ல சார், பொருள் போடுறதுக்கு கீழே பூமிக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இப்போ அந்த அதுக்குன்னு உள்ள ஒரு லேயர் இருக்குது.
ஆ ஆ ம் ம்
அந்த லேயரில் ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கான்கிரீட் போட்டு வர்றோம்.
நீங்கள் அப்படிலாம் எதுவுமே போடவே இல்லைங்களா?
இங்கே இருக்கிறாங்க, நம்ம ஆளுங்க தானே செய்கிறாங்க.
ஆ
எதுவும் இப்போ தவறுனா இவங்களே கேளுங்க,
சரி, அதான் சார் சாயந்தரம் வந்து துர்நாற்றம் அடிக்குது.
இருக்குது எல்லாம் செக் பண்ணுங்க.
ஆ
நம்ம கரெக்டாக பண்ணுறோமான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள்.
ஆ
அதுக்கடுத்து பேப்பர் சரியாக இருக்கான்னு பாருங்கள்.
ம்
இப்போ அதே தான் இவங்களும் கேட்டாங்க ஒரு 4 நாளைக்கு முன்னாடி எல்லாம். அப்புறம் நான் சொன்னேன், இப்படி இருந்துட்டு பண்ணக்கூடாதுங்க, நீங்கள் உங்கள் ஆஃபீஸ்லேயே இது பண்ணுங்கன்னா போய் சொல்லிட்டு வந்துட்டோம்.
ஏன் உட்காந்து இல்லை, உட்காந்து சாப்பாடோட சாப்பிட முடியல, குழந்தை பிள்ளை வாமிட் எடுக்குதுங்க.
அதே மாதிரி நம்ம ஆஃபீஸுக்கும் வர்றோம். இல்லை இல்லை கரெக்டு தான் சார், எல்லாம் கரெக்டு.
வாமிட் எடுத்துட்டு ஆ
இப்போ ஒன்றே ஒன்று சார், இப்படி நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க.
ம்
என்னென்னா, நம்ம கடலூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு 10-20 தொழிற்சாலை இருக்கிறதா வச்சுக்குவோம்.
ம்
அதில் இருக்கிறதுலையே க்ரீனில் இருக்கிறது பொல்யூஷனில் நம்மளுது.
ம்
அதே மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணுறவங்கள்ட்ட, அதாவது இந்த யூரியா அந்த மாதிரி உரம் போடுறவங்களுக்கு கூட நம்ம சப்ளை கிடையாது. இயற்கை விவசாயம்னு ஒன்று பண்ணுறாங்கல்ல, இப்போ வாழை தென்னை, அதுக்குள்ள இயற்கை உரம் தயாரிக்கிற லைசன்ஸ் தான் நமக்கு. இதுலேருந்து வரக்கூடிய ஃபியூல், அதாவது
சரி சார், இவ்வளோ ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு கழிவு நீங்கள் கொட்டி வச்சா எப்படி மக்கள் எப்படி குடும்பம் பண்ணுறது? நீங்கள் சொல்லுங்க.
அதுவும் சொல்கிறேன் சார். அது என்னென்னா,
இல்லை, நீங்கள் வந்து நீ மாசு கட்டுப்பாடு அதில் வந்து அனுமதி வாங்கிக்கலாம் தெரியல, அதை நீங்கள் எங்கிட்ட கொடுங்க, நான் பார்க்குறோம்.
அதுவும் பார்க்குறேன், கொடுக்குறேன்.
இல்லை, நான் பார்க்குறோம். அப்படியே எப்படி சார் அவங்க கொடுப்பாங்க? இம்மா ஒரு துர்நாற்றம் அடிக்கிற ஒரு விஷயத்தை எப்படி உங்களுக்கு வந்து அனுமதி சுற்றுச்சூழல் அனுமதி எப்படி உங்களுக்கு கொடுத்தாங்க உங்களுக்கு?
கரெக்டான இதுதான் சார். அதாவது உங்கள் கொஸ்டின் எல்லாமே, ஏன்னா இப்போ இல்லை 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 ஒன்றும் இல்லை சார், உங்கள் கொஸ்டின் எல்லாமே ரைஸ் பண்ணிடுங்க, உங்கள் நம்பர் கொடுத்துருங்க.
இங்கே நிற்க இப்போ நிற்கிறதே இவ்வளோ நாத்தம் நாறுது. ஆ
யார் யார் வரணுமோ வந்துருங்க. நாங்களும் பேப்பர் எடுத்துகிட்டு வர்றோம், பாருங்கள். ஏதாவது ஆ ஆ சரி,
இதோட விசிட்டிங் கார்டு உங்கள் எம்டி யாருன்னு பேசுங்க. தயவு செஞ்சு ஒரு நல்ல முடிவு எடுக்கல அப்படின்னாக்கா உங்கள் எம்டி என்ன ஊரு, நீங்கள் என்ன ஊருன்னு தெரிஞ்சு நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம்.
அருமையான முடிவு எடுத்துக்கலாம் சார், ஒன்றுமே கிடையாது.
இது இங்கே போராட்டம்லாம் இங்கே பண்ண மாட்டோம். இது அப்படியே லாரி வச்சு ஏற்றிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் கொட்டுட்டோம் நாங்கள்.
சார் எது வேணும் பண்ணலாம் சார்.
இல்லை உங்கள் வீட்டில் நாங்கள் கொட்டுறோம். அங்கே உங்கள் பொண்டாட்டி புள்ள வச்சு சாப்பிட்டு பாருங்க, சாப்பாடு சாப்பிட்டு பாருங்க, என்ன நாத்தம் நாத்துன்னு குடும்பம் பண்ண முடியுமா
சார் நான் ஒன்றும் சொல்லலை சார். நான் அதான் ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம விவசாயம் பண்ணுறோம்ல சார், நெல் சாகுபடி பண்ணுற பொழுது வாசமாக தான் இருக்கும். முதல் நாள் நாற்றங்கால் போடுற பொழுது ஒரு வர்ற அந்த இதுதான்
சார்? விவசாயம் பண்ண நெல்லுக்கும் இந்த கழிவு நாத்தத்துக்கும் வித்தியாசம் இல்லை சார். என்ன சார் நீங்கள் விவசாயத்தை இது லிங்க் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க?
சார். விவசாய தொழில் தான் நாங்கள் பண்ணுறது, அது சார்ந்தது, அதைத்தான் சொல்கிறேன். இது வந்து எதனால் இந்த மாதிரி வந்துச்சுன்னா, அது என்னென்னா நாங்கள் கொண்டாந்து போட்டு நாங்கள் அதை சேஃப்டி பண்ணுறதுக்கு போனோம்.
எதனால வருது இந்த வாடை? ம்
ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இவங்க நிறுத்திட்டாங்க. அந்த நேரத்தில் மழை வந்துடுச்சு. இப்போ எதுவுமே நெல்லாவே இருக்கட்டும், அதை கொண்டு போய் பத்திரப்படுத்தினா தான் நல்லாயிருக்கும். அதை வாசலில் கொட்டிட்டு மழையில் நனைய விட்டோம்னா அந்த ஸ்மெல். அந்த மாதிரி இப்போ நாங்கள் வந்து சேஃப்டி பண்ணுற வேலையை இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சார் சார் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அதுவும் இன்றைக்கி தான் பண்ணுறோம்.
ஏற்கனவே இந்த கடலூர் மாவட்டம் இல்லை, உலகமே அறிஞ்ச ஒரு விஷயம் ஒன்று, புரியுங்களா?
ஆமாம்,
தெற்கு ஆசியாவிலேயே மக்கள் வாழ தகுதி இல்லாத ஒரு மாவட்டம்னு அறிவித்த மாவட்டம்.
அதை வாழ தகுதியான சார் ஒன்றுமே இல்லை சார்.
WHO உலக சுகாதார மையத்தால் அறிவிக்கப்பட்ட பகுதி இது.
இதை
இப்போதான் நாங்கள் வந்து இவ்வளோ தான் போராட்டம் பண்ணி இங்கே சைம சாயப்படி நிப்பாட்டி வச்சிருக்கோம். அதுக்குள்ளே ஒன்று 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 அடுக்கடுக்க எங்கேருந்தா வரீங்கன்னு தெரியல, வந்து எங்கள் இம்சை எடுத்து கூட்டிடுவீங்க.
சார் அது
நான்லாம் குடும்பம் பண்ணுறதா இல்லையா? தயவு செஞ்சு உங்கள் எம்டி பேச சொல்லுங்க. இது நீங்கள் சரியான முடிவு எடுக்கப்படலை அப்படின்னாக்கா எங்கள் நிறுவனர் தலைவர் முத்தமிழ் வேலுமுருகன் அவர்கிட்ட சொல்லி, எங்கள் அண்ணன் சொல்லி, இது மிகப்பெரிய ஒரு போராட்டம், நாங்கள் வேற வடிவில் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
அது இல்லை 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 ஒன்றுமே இல்லை சார். எல்லாருமே
தயவு செஞ்சு சொல்கிறேன், இது நல்ல முடிவை கேட்டு எனக்கு 2 நாளே எனக்கு தகவல் சொல்கிறீங்க.
இல்லை இல்லை 2 நாள்லாம் வேண்டாம்.
ம் ம்
இன்றைக்கே உங்கள்கிட்ட நாங்கள் வந்துடுவோம். அவர் அண்ணனை போய் பார்க்குறாங்களோ பார்த்துட்டு வந்துடுவோம். கடலூர் மாவட்டத்திலேயே இல்லை சார், உங்களோடய போவோம், உங்களோட போவோம்.
நீங்கள் எங்கள் தலைவரும் பாருங்க, எங்கள் தலைவரும் பாருங்க. கண்டிப்பா எங்களுக்கான சொல்யூஷன் இது என்ன?
இது நீங்கள் எங்களுக்கு செஞ்சு கொடுக்க வேண்டியது. இப்போ நீங்கள் எங்கள்கிட்ட கேட்டீங்கல்ல, எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்றோம். கடலூர் மாவட்டத்திலேயே சிறந்த தொழில் இதுதான் அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறேன்.
நாங்க சப்போர்ட் பண்றது வாய்ப்பே கிடையாது சார்.
பண்ணுங்க, பண்ணுவீங்க.
இந்த நாத்தம் கழுவி விடாது. நாங்க எப்படி அங்க இருக்க புள்ள குழந்தை புள்ள சாப்பிட வாந்தி எடுத்துருக்காங்க, சப்போர்ட் பண்ணுமா உட்காந்து நாங்க சொல்லுங்க.
அதை தான்
நீங்க
சார், அதான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தவறாக இருக்குது பட்டுச்சுனாக்க
தவறா பட்டெல்லாம் நிற்கிறோம் சார். நாங்க உங்களோட ரெண்டே விஷயம் தான், எங்களுக்கு இந்த தூரம் அடிக்க கூடாது. மெயினா வந்து இதுக்கான ப்ராசஸ் நீங்க யார்கிட்ட பர்மிஷன் வாங்கிறீங்க?
சரி, அதுக்கு வழி பண்ணுவோம்.
இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் உங்களுக்கு வந்து இது பர்மிஷன் கொடுத்துருக்காரா? இந்த ஊராட்சி மன்றத்தில் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காரா? இந்த வார்டு கவுன்சில் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காரா? இது எல்லா எங்களுக்கு அனுமதி சீட்டுங்க வரணும். மெயினா இது வந்து மாசு கட்டுப்பாடு வாரியத்துலேருந்து சுகாதார துறையில உங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே எடுத்துட்டு எங்கள்கிட்ட நீ காட்டுங்க. அது அடுத்து என்ன முடிவு எடுக்கணுமோ நல்ல முடிவாக நாங்கள் எடுத்துக்கிறோம்.
தாராளமாக எடுப்போம். ஏன்னா இப்போ இது வந்து ஒன்று போய் ஒன்று வரப்போகுது. இப்போ நம்ம ஒரு கட்சி மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட 100 கட்சி 50 கட்சி இருக்கும். அதனால் யார் எது சொன்னாலும் அவங்கள போய் பார்த்துட்டு பேப்பர் காமிச்சிட்டு தான் வர்றோம்
இங்கே பாருங்க, அரசியல் கட்சி கேட்க செய்வாங்க. இங்கே பாருங்க, 10 ரூபா 15 நினைச்சாதீங்க. நான் அரசியல் கட்சி கடந்தும் நாங்கள் இந்த கடலூர் மாவட்டத்தை திரட்டி பொதுவான ஒரு போராட்டம் முன் வச்சுருவாங்க நாங்கள், புரியுதுங்களா? நான் பண்ண முடியாது, என்ன கேட்டு பாருங்க, விசாரிச்சு பாருங்க. எங்கள் தலைவர் தலைமையில் வந்து ஒரு 5 வருஷம் முன்னாடி சைமா சாயப்பட்டறையா நிப்பாட்டினோம், நிப்பாட்டி தூக்கி அனுப்பி விட்டோம்.
சார். எனக்கு 3 நாள்லாம் டைம் வேண்டாம் சார். 3 நாள்லாம் சார், 3 நாள்லாம் டைம் வேண்டாம்.
கேட்டுல நீங்கள் விசாரிச்சு பாருங்க, கால் பண்ணுங்க.
இன்றைக்கே நான் உங்களுக்கு கால் பண்ணுவேன், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வர்றேன்.
சரி, கண்டிப்பாக வாங்கிட்டு வாங்க.
அதோட முடியும். யார் எது சொன்னாலும் வந்து பார்க்குறோம். யாரும் எங்களுக்காக சிரமப்பட வேண்டாம். நான் இப்போ அதுதான் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஒரு போர்டு ஒன்று வச்சுருங்க. நம்ம என்ன செய்கிறோங்கிறது
இல்லை, நீங்கள் ஒன்று அறிவிப்பு பலகைகளாச்சும் ஒன்று நீங்கள் வந்து மாசு கட்டுப்பாடு வாரத்தில் நான் சர்டிஃபிகேட் ஒரு பலாயங்கள் வெளில தான் இருக்கா?
இல்லை இல்லை சார், சார் ஒன்றும் இல்லை சார்.
எந்த விளம்பரமும் வெளில இல்லை, வெளில எல்லாம் வச்சிருக்கீங்க.
நீங்கள் ஒன்றும் இல்லை.
அவர் சார் சொல்கிறது கரெக்டு தான்.
இல்லை ஏதாவது ஒரு பதவி காட்டுங்க தம்பி, அங்கே வீடு காட்டுங்க, ஏதாவது வெளில போகிற ஏதோ ஒரு முன்னறிவிப்பு பழைய ஏதாவது இருக்குதா?
அதாவது
எதுவுமே கிடையாது.
பண்ணிடுவோம் சார், பண்ணிடுவோம் பண்ணிடுவோம்.
நீங்கள் மட்டும் மொட்டை அந்த வீட்டில் இந்த மாதிரி ஒரு ஃபேக்டரி உருவாக்கி இந்த மாதிரி வந்துடலாம், நீங்கள் கொண்டு நான் தண்ணி இது கூட கூட்டி வச்சுப்பீங்க, நான் இது கேட்கக்கூடாதா? அப்படி
தாராளமாக கேட்கலாம் சார். நான் தான் சொல்கிறேன், இவ்வளோ அதாவது உங்களுக்கு இன்கன்வீனியண்ட்டாக பண்ண வேண்டாம்னு தான்
தம்பி அதை கவர் பண்ணாத,
அங்கே போங்க, அங்கே போங்க,
சொல்கிறேன்.
நான் கிட்ட போ.
கிட்ட போங்க,
உங்களுக்கு இன்கன்வீனியண்ட்டாக பண்ண வேண்டாம்னு தான் சொல்கிறேன்.
கிட்ட போங்க.
இது எப்படி போட்டுடும்?
இல்லை வாடா வாடா
என்ன என்ன
போனா முன்னாடி போனா போனா நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதையும் கவர் பண்ணு.
வேற எப்படி போகலாம்? வேற இப்படி போங்க, ரோட்டு விஜய்.
இது என்ன கரும்பு சக்கரைங்களா?
தண்ணி எடு, தண்ணி எடு.
அடி
தம்பி கீழே எடு.
இதர இதர சாக்கடை மாதிரி இருக்கு.
என்ன இம்ம நாத்தம் வருது.
சரி
அனைவருக்கும் வணக்கம். இந்த இடத்த ஃபுல்லாக இப்போ பார்த்துருப்பீங்க. இது வந்து கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டைக்கு உட்பட்ட பகுதியில் பெரியப்பட்டு பக்கத்தில் சைமா சாயப்பட்டறை பிரச்சனை ஏற்கனவே வந்து கடந்த ஒரு 10 ஆண்டு காலமாக நடந்துகிட்ருக்கு. அது எங்கள் தலைவர் முத்தமிழ் அண்ணன் தி வேல்முருகன் அவர் தலைமையில் வந்து நாங்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணி, எங்கள் தலைவர் தலைமை போராட்டம் பண்ணி அந்த சைமா சாயப்பட்டறை கம்பெனியை விரட்டி அடித்தோம். இப்போ திரும்பி வந்தால் சைமா சாயப்பட்டறை கம்பெனிங்க திணிக்கிறதுக்கு வந்து தயார் நிலையில் இருக்காங்க.
ஆனால் இந்த நிலைமையில அந்த அதுவே ஒரு முடிவுக்கு வராத பட்சத்தில் இப்போ இங்கே புதுசாக என்னன்னே தெரியல, ஃபுல்லாக இந்த சர்க்கரை கழிவான், சர்க்கரை கழிவு கூட கொட்டி வச்சு ஒரே துர்நாற்றம்.
கரும்பு.
கேட்டால் பயோ கேஸ் ரெடி பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஃபுல்லாக துர்நாற்றம். இங்கே சுற்றுப்பட்டு இருக்கிற கிராமத்தில் வந்து எந்த பிள்ளைங்களும் குடும்பம் சாப்பாடு கூட சாப்பிட முடியல, சாப்பிடும்போது வாமிட் வருது அப்படின்றாங்க. அந்த அளவு நாற்றம். இப்போ நாங்கள் நிற்கிறோம், இங்கே நிற்கும் கூட அம்மா நாற்றம் வருது. இதை வந்து இதுக்கான சரியான நடவடிக்கை, இதுக்கான உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று சொன்னால் எங்கள் தலைவர் அண்ணன் தி வேலுமணி அவர் தலைமையில் இங்கே மிகப்பெரிய போராட்டம் நடக்கும் என்று இதன் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த
பாலா இங்கே வந்துட்டு ஏற்கனவே ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. அந்த போர்டு நான் படித்தேன். அதாவது மண்பாண்ட தொழில் நிறுவனம்னு போட்டிருக்கு.
அது தமிழில் வந்து அப்படி போட்டுருக்கான். மேற்கொண்டு எடுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, வேற கொண்டு வந்த வெறியத்தை வேற கொண்டு வந்துடணும்.
அதை தானே சொல்கிறேன், மண் நான் வந்து செம்மண்ணை குடிச்சிருக்கேன். புத்தகத்தில் அந்த பீங்கான் துவைச்ச மாதிரி வருது இருக்கு. சரி நான் விட்டேன்.
நான் நேற்று திருவண்ணாமலை வாடா அப்படி கப்பு நேருது.
இதுதான் காலையில் பெரிய காற்று.
ரெண்டு முதல்ல இங்கே தான் அடிச்சது, அங்கெல்லாம் அடிக்கல.
எல்லாம் நல்லா பார்த்துங்க. ஏற்கனவே வந்து மக்கள் வாழ தகுதி இல்லாத ஒரு மாவட்டம் என்று WHO உலக சுகாதார மையத்தால் அறிவிக்கப்பட்ட ஒரு பகுதி கடலூர் மாவட்டம். இதை தொடர்ந்து இந்த மாதிரி வந்து திணிக்கிற ஒரு இதையும் மக்களுக்கு எதிரான இதே மாதிரி ஒன்று ஒன்றா இங்கே
தண்ணி எப்படி
தண்ணியெல்லாம் முடியாது.
கொண்டு வந்தாங்கனாக்கா மக்களாகிய தண்ணியை பாருங்க, கழிவு நீர் வந்து எப்படி தேங்கி நிற்கிது, அதில் எவ்வளோ வந்து
தண்ணி எப்படி
புழு
புழு பூச்சல் நிற்கிது பாருங்க. போதுமா தம்பி?
இங்கே எடுத்து நான் கால் பண்ணேன். அப்படியே பார்த்துட்டு வரலாம். அடுத்த லாட்டு கொஞ்சம் போக சார். எத்தனை அடியில் பண்ணலாம்?
இந்த பகுதியில் இருக்கிற அதிகாரி, இந்த சமூக அதிகாரி அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாண்புமிகு முதல்வர்கள்லாம் உங்களாம் மனசாட்சி இருக்கா இல்லையா? நாங்களாம் எங்கள் மக்கள் வாழ்கிறதா இல்லை எங்கே போகிறதா? அது என்ன பண்ணுறீங்க? எங்களை எல்லாரும் குழி தோண்டி ஒரு போச்சுருங்க. மிச்சம் தம்பி. சார் எங்களுக்கு கேட்டு சரியான முடிவு சொல்லுங்க. நீங்கள் வந்து
முடிவு என்ன சார்? நீங்கள் நான் உங்கள் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணுறேன், அப்பாயின்மெண்ட் வாங்குறேன், கொடுங்க. யார் யார் உங்களுக்கு சைடோ எல்லாரையும் அழைச்சிக்கோங்க. நீங்கள் கேட்ட பேப்பர் நான் காட்டுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் தான் எனக்கு முடிவு சொல்லணும்.
சரி ஓகே சொல்லிடுறோம்.
ஆமாம், நான் என்ன முடிவு சொல்கிறதுக்கு நான் நம்ம என்ன பெரிய ஆளா?
சரி ஓகே வந்துட்டோம்.
ஆ வாங்க.